Rotary club of Ambasamudram சார்பில் சங்க நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ள ஹோட்டல் கௌரி சங்கரில் வைத்து ரோட்டரி கிளப் ஆஃப் அம்பாசமுத்திரம் சார்பில் சங்க நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் செயலாளர் ஆண்டறிக்கை வாசித்தார். முன்னாள் உதவி ஆளுநர் அயூப் கான் வாழ்த்துரை வழங்கினார். முன்னாள் உதவி ஆளுநர் சண்முக நட்ராஜ் சிறப்புரையாற்றினார். இதில் ரோட்டரி பிரேயர் பாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். தலைவர் கல்யாண சுந்தரம், செயலாளர் கணேசன், பொருளாளர் முருகன் ஆகியோர்களுக்கு மாவட்ட ஆளுநர் மீரான் கான் சலீம், உதவி ஆளுநர் மாரியப்பன், முன்னாள் உதவி ஆளுநர் சண்முக நட்ராஜ் ஆகியோர் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டது. இதில் ரோட்டரி கிளப் ஆஃப் அம்பாசமுத்திரம் சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
திரு இசக்கிராஜா இன்று முதல் ரொட்டேரியன் இசக்கிராஜா என்று அவரை அழைக்க என்று ரோட்டரி பெண்ணை அவருக்கு அணிவிக்கிறேன்.
செயலாளராக பணியாற்றுகிறார். அவருடைய மனைவி திருமதி சி தமிழ்ச்செல்வி அவர்கள். அடுத்து திரு எஸ் கதிரேசன் அவர்கள்.
திரு கதிரேசன் அவர்களை ரொட்டேரியன் கதிரேசனாக அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறேன். என்று ambasamudram சங்கத்தில் உறுதிமொழி கொடுத்தார்கள். நானும் மிக ஆவலோடு எங்களது ஸ்டார் விட மிஞ்சி ஒரு 10 ரூபாயை சேர்த்து
திரு
ரொட்டேரியன் குழானாக அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறேன்.
கிளப்பை கடந்த வருடம் மிக சிறப்பாக நடத்தி சென்ற பிரசிடென்ட், செக்ரட்டரி அவர்களையும்.
இன்றைய நமது ambasamudram ரோட்டரி கிளப்பினுடைய புதிய தலைவர், செயலர், பொருளாளர் மற்றும் புதிய உறுப்பினர்கள் பதவியேற்பு விழாவிற்கு வந்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட ஆளுநர் டாக்டர் மீரான்கான் சலீம் அவர்களை கெஸ்ட் ஆஃப் ஆனராக வந்திருக்கின்ற ரொட்டேரியன் சண்முக நடராஜ் அவர்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறேன். Montfort Anglo Indian higher secondary school ஏற்காடில் பள்ளி படிப்பை முடித்தவர். கல்லூரி படிப்பை Sri Venkateswara college of engineering.
அடுத்த லெவலுக்கு கொண்டு போக காத்திருக்கும் எங்கள் கவர்னர் ரொட்டேரியன் AKS Meeran Khan Salim அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் அசிஸ்டன்ட் கவர்னர் மாரியப்பன் அவர்களே மற்றும் அப்படி இருக்கும் பொழுது 64வது ஆண்டில் வெற்றி நடை போடும் முதலில் ambasamudram கிளப்பு மற்றும் உறுப்பினர்கள் என்னோட பெரிய கரகோஷம், என்னோட வாழ்த்துக்கள். ஆனால் என்னோட வயது வெறும் பார்த்தீங்கன்னா உங்க கிளப்போட பாதி வயசு கிட்ட தாண்டி இருக்க, அவ்வளோ. என்னோட வயசு 37 தான். பட் உங்களோட சங்கத்தோட வயசு வந்து 60. ரோட்டரியில் வந்து எல்லாம் தெரியும், நம்ம நிறைய செய்யறதுக்கு மாதிரி 1905ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பெரிய உலகத்தில் வந்து ஒரு ஆர்கனைசேஷன்.
எந்த ஒரு ஆர்கனைசேஷனும் 120 ஆண்டுகள் தாண்டி வெற்றி நடை போட்டது கிடையாது. நம்ம ரோட்டரி மட்டும் தான் வெற்றி நடை போட்டுட்டு அது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய பெரிய கரகோஷம் நம்ம கொடுக்கணும். எந்த ஒரு வணக்கம், thank you, Jai Hind, enjoy rotary.
அப்படின்னா அவர் இந்தியா முழுக்க எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தங்க வியாபாரி. ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் டாலர் ஏகேஸ்க்கு தர வேண்டியது இருந்தது. மகேஸ்வரன் சொல்லி சிவகாசியை சேர்ந்தவர். அன்னைக்கு மதுரையில் நடந்த பாராட்டு கூட்டத்தில் அறிமுகப்படுத்த வச்சு அன்னைக்கு ஏகேஎஸ் அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு 4வது ஏகேஎஸ் ambasamudram கிளப். உங்கள் அத்தனை பேருக்கும் நமது ரோட்டரி மாவட்டத்துடைய கவர்னரை அறிமுகப்படுத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
வீரம் தரசலிங்கம் அவர்கள்.
நலத்திட்டங்கள் நான் தான் மாத்திட்டேன்.
சேர்ந்த அருமை அன்பர்கள் வெறுப்பு விருப்பம் இல்லாத அந்த இறைவனின் சாந்தியும் சமாதானம் உங்கள் அனைவருக்கும் உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய வாழ்த்துரையை துவங்குகிறேன். உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். Good afternoon. Most respected newly installed President Rotarian Secretary Rotarian S. Ganeshan, Guest of Honor Past Assistant Governor Rotarian S. Shanmugan G. Mariappan, Past Assistant Governor Rotarian Ayub Khan, Immediate Past President Rotarian K.P. Balasubramanian, Immediate Past Secretary Rotarian பயனாளிகளே, உறவினர்களே, நண்பர்களே, திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கும் என் இனிய நண்பர் ராமலிங்கம் அவர்களே மற்றும் ஏழை எளிய முதலில் வந்து பாராட்டி பேசி முடிச்சு விடுறேன். அதுக்கு பிறகு நான் என்னுடைய கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். முதலில் பாராட்ட வேண்டியவர் immediate past president Rotarian KP Balasubramanian அவர்கள். போன வருஷம் இந்த சங்கத்தை எப்படி நடத்தினார் என்பதற்கு பொன்குன்றன் அவர்கள் ஒரு செக்ரட்டரி ரிப்போர்ட் வாசித்தார். ஆனால் அவர் வாசித்தது எனக்கு என்ன ரொம்ப புரியல, இந்த மைக்கோட பிரச்சனையான்னு தெரியல, வந்து புரியல. பட் அதனால நான் அந்த பேப்பர் வாங்கிட்டேன். அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க, ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஐ அவேர்னஸ் கேம்ப் நடத்திருக்காங்க, கேம்பெயின் நடத்திருக்காங்க, கேம்ப் நடத்திருக்காங்க. பதவியை இன்னொரு பிரசிடென்ட்டுக்கு கொடுத்து இங்கே மகிழ்ச்சியாக உட்கார்ந்திருக்கும் ரொட்டேரியன் KP Balasubramaniam அவர்களுக்கு என் சார்பிலும் உங்கள் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஐயா. இப்ப இத்தனை இவரை செய்யணும்னா இவருக்கு ஒரு செக்ரட்டரி வேணும்ல, ஒரு நல்ல செக்ரட்டரி வேணும். அப்ப இமீடியட் பாஸ் செக்ரட்டரி என்னுடைய அருமை நண்பர் எஸ் பூங்குன்றன் அவர்கள் அவரோடு தோள் சேர்ந்து இத்தனை காரியங்களும் செய்வதில் மிகவும் அருமையாக செயல்பட்டிருக்கிறார். அதனால் தான் இந்த சங்கம் இந்த அளவு விஷயங்கள் நடத்த முடிந்தது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகையால் பூங்குன்றன் அவர்களுக்கும் உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் என் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தபடியாக இன்றைய கதாநாயகன் என் போலியோ ஃபெல்லோ ரொட்டேரியன் PM Kalyana Sundaram. அவருடைய பேச்சிலே ஒரு ஹம்பிள்னஸ் இருக்கு. இந்த வருஷம் வந்து அவர் 140 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து இந்த கிளப்பை ஓட்ட மாட்டார். ஒரு 60-70 கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டி ஓடும். ஆனால் அவருடைய இலக்கு, அவர் வந்து இந்த ஆமை முயல் கதை கிடைக்கும்ல, முயல் தோற்று போகும் ஆமை ஜெயிக்க கதை, அதை மாதிரி 70 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டினாலும் இந்த மாவட்டத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் வருவார் என்பது அவருடைய அந்த பிரசிடென்சியல் அட்ரஸில் இருந்து நான் புரிந்து கொண்டேன். அப்ப என்ன செய்யணும்? இப்ப அவருக்கு உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் கரகோஷத்துடன் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி. ரொட்டேரியன் கணேசன் அண்ணாஜி பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த மாவட்டத்தில் எல்லோரும் தெரிந்த ஒரு ரொட்டேரியன், நம்முடைய அம்பை கிளப்பை பொறுத்தவரை மிக சிறந்த ஒரு ரொட்டேரியன். அவர் அவருக்கு பக்கபலமாக இருக்கிறார். நிச்சயமாக இந்த வருடம் அவர் வந்து கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து மேலும் ஒருபடியாக இந்த சங்கத்தை முன்னெடுத்து செல்வார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு 4 உறுப்பினர்கள் முதல்லே சேர்த்திருக்காங்க. இன்னும் 6 பேர் சேர்க்க போறாங்க. இப்ப மெம்பர்ஷிப்ல அவர்களோட டார்கெட்டை முடிச்சிட்டாங்க. அவருக்கும் இந்த நேரத்தில் உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி. ரொட்டேரியன் PHF S Murugan treasurer ஆகிட்டாரு. இப்போ வந்து மெம்பர்ஷிப்ல வந்து எல்லாம் முடிச்சிட்டோம். ட்ரெஷரருக்கு என்னுடைய கோரிக்கை, ஃபவுண்டேஷனை கைவிடாதீங்க. ஃபவுண்டேஷனுக்கு நீங்க தான் முதல் பொறுப்பு. கிளப்போட கணக்கு வழக்குகளை எப்படி பார்க்குறதோ அதே மாதிரி டிஸ்ட்ரிக்டோட கோஆர்டினேட் பண்ணி உங்க சங்கத்தில் யாரெல்லாம் ஃபவுண்டேஷனுக்கு கொடுக்க திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிற அவங்களை கண்டுபிடித்து அவர்களை ஃபவுண்டேஷனுக்கு கொடை கொடுக்க வைப்பது உங்களுடைய கடமை என்று இந்த நேரத்தில் சொல்லி உங்கள் அனைவர் சார்பிலும் என் சார்பிலும் ரொட்டேரியன் முருகன் அவர்களை வாழ்த்துகிறேன். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ராம்நாடு மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டம், 7 மாவட்டங்களிலும்.
நன்றி. Now we recognize the presence of from New Bombay Seaside Rotary Club.
Jawahar அவர்கள் சதாமரை செய்கிறார். ஏஜி திரு மாரியப்பன் அவர்களுக்கு ஆர். கோவிந்தராஜ் அவர்கள் சதாமரை செய்கிறார். ஏஜி திரு மாரியப்பன் அவர்கள் K P Balasubramanian, K P Balasubramanian, Solliyandi பணியாற்றுபவர். கடனாநதி பாசனத்தில் வண்ணக்குள நீர்ப்பாசன சங்கத்தில் தொடர்ந்து 20 ஆண்டுகள் அவருக்கு நாம் விருது வழங்குகிறோம். 23 ஆண்டுகள் மயூரி தொலைக்காட்சியிலே அனுபவம் பெற்றவர். மயிலோசை என்ற யூடியூப் சேனலில் 6 லட்சம் சந்தாதாரர்களை கொண்டவர். சிங்கப்பட்டியை சொந்தவராக கொண்ட இவர் சமூக சேவையை மிக ஆர்வம் உள்ளவர். தனது சொந்த செலவிலே 15 தையல் மிஷின்களை வழங்கியிருக்கிறார். பத்திரிகை துறையிலே சிறந்த அனுபவம் பெற்றவர். அவரை கௌரவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து திரு இ சுப்பையா அவர்களுக்கு சிறப்பு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தாமிரபரணி நதி சொந்தங்கள் என்கிற அமைப்பினுடைய அமைப்பாளராக திகழ்பவர், சிறந்த சமூக சேவகர். பாபநாசம் யானைப்பாலம் பகுதியில் நூற்றுக்கணக்கான தன்னார்வலர்களை வைத்து தூய்மை பணி முகாம் நடத்தியவர். காரைக்கால் பழங்குடியினர் உண்டு உறைவிடப்பள்ளி மாணவர்களோடு வனப்பகுதியிலே தொடர்ந்து தூய்மை பணியை மேற்கொள்பவர். தொடர்ந்து 25 வாரங்கள் தவறு முறையிலே தூய்மை பணியை மேற்கொள்பவர். இன்று வற்றாத ஒரே ஜீவநதியாக ஓடிக்கொண்டிருக்கிற தாமிரபரணிக்கு இவர் செய்கிற சேவைகளை பாராட்டி நாம் இந்த விருது வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். ஆசிரியராக பணியாற்றுகிறார். பல்வேறு போட்டிகளிலே பரிசு பெற்றவர். மாணவ மாணவிகளையும் பரிசு பெற வைத்திருக்கிறார். வீட்டில் பெண்களுக்கு இலவசமாக யோகா கற்றுக் கொடுக்கிறார். மாணவர்களுடைய வாழ்வை செம்மைப்படுத்துகிற அவருக்கு நாம் விருது வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.
மனிதர்களுக்கு மிக முக்கியமான தேவை ஆரோக்கியம். அதை வழங்குறது யோகா. இந்த ரோட்டரி கிளப்ஸ் ambasamudram சார்பில் என்னை அழைத்து பெஸ்ட் யோகா டீச்சர் அவார்டு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் மேலும் பல குழந்தைகளுக்கு யோகா வழங்குவதில் நான் பெருமைப்படுகிறேன். மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ambasamudram ரோட்டரி சங்கத்தின் புதிய தலைவராக இன்று பதவியேற்றுள்ளேன். இந்த ரோட்டரி சங்கத்தில் என்னை தலைவராக பதவியேற்றுள்ள மூத்த உறுப்பினர்கள், ரோட்டரி மூத்த உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி. நமது ரோட்டரி சங்கத்தில் சிறப்பான பணிகளை செய்து முடிப்பேன். ஒவ்வொரு ப்ராஜெக்டுகளும் சரியான முறையில் செய்து நமது அம்பாசமுத்திரத்தில் மரக்கன்றுகள் நட்டு பொது சேவைகளை தொடர்ந்து செய்வேன். கீழாம்பூரில் கண் மருத்துவ முகாமும் பொது மருத்துவ முகாமும் நடத்துவோம். அதனைத் தொடர்ந்து மகளிர் பள்ளிக்கு, ambasamudram ராணி ஸ்கூல் மகளிர் பள்ளிக்கு கழிப்பறை கட்டுவதற்கு உதவி ஆளுநர் உதவியுடன் அந்த பணியினை செய்து முடிப்போம். பள்ளக்கால் பொதுக்குடி அரசு பள்ளிகளுக்கு வகுப்பறைக்கு வேண்டிய உதவிகளை செய்து முடிப்போம். நமது மூத்த உறுப்பினர்கள், ரொட்டேரியன் உறுப்பினர்கள் என்னுடன் தோள் கொடுத்து சிறப்பான சேவைகளை இனிதாக செய்வேன். ஒவ்வொரு ப்ராஜெக்டுகளும் நமது துணை ஆளுநரும் ஆளுநருடன் சேர்ந்து என்னுடைய பணிகளை செம்மனை செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். இன்று என்னுடைய பதவி விழாவிற்கு வந்துள்ள அனைத்து ரொட்டேரியன்களும் மற்றும் என்னுடைய LIC லியாபி சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனைத்து ரொட்டேரியன்களும் லயன்ஸ் கிளப்பில் உள்ள உறுப்பினர்களும் மற்றும் பயனாளிகளும் பொதுமக்களும் வந்து இந்த விழாவில் சிறப்பித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். கீழாம்பூர் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் கீழாம்பூர் சேர்ந்த அனைத்து பொதுமக்களும் என்னுடைய பதவி விழாவுக்கு வந்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு மாதமும் என்னுடைய ப்ராஜெக்டுகளை சரியாக செய்து முடிப்பேன் என்று இவ்விடத்தில் உறுதி கூறுகிறேன். எனது மூத்த உறுப்பினரான ரொட்டேரியன் டாக்டர் சிவசங்கர் சார் அவர்கள் உறுதுணையுடன், doctor major donor BAG Solani sir அவர்கள் உறுதுணையுடனும் மற்றும் ரவிசங்கர் சார், கோபிநாயகன் சார் மற்றும் நம்மளுடைய மூத்த உறுப்பினர்கள் Poongundran, Balasubramanian, secretary Ganesan sir, treasurer Murugan sir, youth chairman Prabhu மற்றும் CR மூர்த்தி, வள்ளிமேல் வேம்பண்ணன், அடுத்து சண்முகவேலண்ணன், இப்படி நம்ம கூட ரோட்டரியில் இருந்துள்ள அனைத்து உறுப்பினர்களுடன் சேர்ந்து என்னுடைய பணியினை மிக செம்மையாக செம்மை சேர்ப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ambasamudram ரோட்டரி சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றுள்ள தம்பி PM Kalyanasundaram அவர்களின் பணி சிறக்க ரொம்பவே இறைவனை வேண்டுகிறோம். அவரது இது நாள் வரை உள்ள பணிகளை செவ்வனே கவனிக்கும் போது அவர் இந்த பணியினை பொறுப்பேற்று செவ்வன செய்வார் என்ற நம்பிக்கையுடன், அதாவது நாங்கள் ஒவ்வொரு காலமும் அவருடைய செயல்பாடுகளை கவனித்து வருகிறோம். அதற்கு கிடைத்த அங்கீகாரம் தான் இந்த ரோட்டரி சங்கத்தின் தலைவராக அவர் பொறுப்பேற்றுள்ளார் என்பதை சொல்வதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். அதுவும் எங்களது LIC முகவர் சங்கத்தின் லியாஃபி என்ற அமைப்பில் அவருடைய பணி மிகவும் முக்கியமானது. அந்த பணியினையும் அவர் கொடுத்த பணியினை சிறப்பாக செய்வார் என்பதில் அதை ஒவ்வொரு அணுவாக நாங்கள் ரசித்ததனாலையும் அவருக்கு இந்த கொடுத்த இந்த ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லவே நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னா அவருடைய பணி மேலும் மேலும் சிறக்க வாழ்த்துகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அம்பாசமுத்திரத்தில் சிறப்புடன் செயல்படும் அம்பை சுழற்கழகத்தில் இன்று தலைமை பொறுப்பேற்கும் அன்பு நண்பர் LIC PM Kalyanasundaram அவர்களையும் அவர்களுடன் இணைந்து செயலாற்ற இருக்கும் செயலர் மற்றும் பொருளாளர் அவர்களையும் பணி சிறக்க வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம். உலகளாவிய நிலையிலே பொதுமக்களுக்கு தன்னலமற்ற சேவை செய்வதிலே முன்னணியில் நிற்பது ரோட்டரி இயக்கம். அந்த ரோட்டரி இயக்கத்தினுடைய அருமையான பணியினாலே இன்று உலகம் முழுவதும் போலியோ என்கின்ற இளம்பிள்ளை வாத நோய் கட்டுக்குள் இருப்பது எல்லோருக்கும் அறிந்த ஒன்று. அப்படிப்பட்ட சிறப்பான சேவைகளை செய்து வருகிற ரோட்டரி சங்கம் ambasamudram பகுதியிலும் தன்னுடைய பணியினை தொடர்ந்து 64 ஆண்டுகளாக செய்து வருகிறது. இந்த ஆண்டு அதனுடைய தலைவராக கீழாம்பூரைச் சேர்ந்த PM Kalyanasundaram அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரோடு இணைந்து பணியாற்றுவதற்காக செயலராக ஆசிரியர் திரு கணேசன் அவர்களும் பொருளராக திரு முருகன் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று பதவியேற்றிருக்கிறார்கள். மூவருமே சிறப்பான சமூக சேவை செய்வதிலே ஆர்வமுடையவர்கள். தன்னலமற்று பல்வேறு பணிகளை எப்பொழுதும் செய்து வருபவர்கள். அவர்களுடைய பணிகளை பல நாட்களாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு அவர்கள் மூவரும் சேர்ந்து மற்றுமுள்ள ரொட்டேரியன்களோடு இணைந்து மிகச் சிறப்பான பணிகளை செய்வார்கள் என்பதிலே எங்களுக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு ரொட்டேரியன்களாகிய நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அவருடைய இந்த ஆண்டு 24, 25 அந்த ரோட்டரி ஆண்டு மிகச் சிறப்பாக அமைவதற்கு இறைவனுடைய அருளை வேண்டி அவர்களெல்லாம் மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்று ambasamudram ரோட்டரி சங்கத்தின் தலைவராக திரு கல்யாணசுந்தரம் அவர்கள் பதவியேற்றதை தொடர்ந்து உங்களது கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவர் ambasamudram LIC முகவர்களின் சங்கமான லியாஃபியின் மூத்த தலைவர், முன்னாள் தொடர்ந்து ஒரு 8 வருடங்களாக பதவியேற்று அந்த பொறுப்பினை செவ்வான செய்த எங்களது தலைவர் திரு சங்கரநாராயணன் அவர்கள் உங்களது கருத்துக்களை பரிமாறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பாசத்துக்குரிய அன்பு தம்பி கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு எங்களுடைய நண்பர்கள் குழு சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நெஞ்சங்கனிந்த இதயங்கனிந்த ஒழுங்கணிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, மேலும் மேலும் அம்பை ரோட்டரி கிளப்பில் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறது போல் மாவட்ட அளவிலும் பொறுப்பேற்க எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருளால் அவர் மேலும் மேலும் உயர எல்லாருடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ambasamudram ரோட்டரி சங்கத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்றுள்ள நான் எனது பணிகளை மிக சிறப்பாக செயல்பட்டு செய்வேன். நமது மூத்த உறுப்பினர்களின் உதவியுடன் ரோட்டரி கிளப்பின் அம்பாசமுத்திரத்தில் குழந்தைகளுக்கு, அரசு பள்ளி குழந்தைகளுக்கும் அரசு மருத்துவமனைகளுக்கும் சிறந்த சேவைகளை செய்வோம். அம்பாசமுத்திரத்தில் மரம் நடுவதற்கு அனைத்து உதவிகளையும் செய்வோம். நமது அம்பாசமுத்திரம் ரோட்டரி கிளப்பின் சார்பாக மூத்த உறுப்பினர்கள் உதவியுடன் எல்லா உதவிகளையும் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செம்மனை செய்வோம் என்று செய்கிறோம் என்று உறுதியளிக்கிறோம்.